SALEM BEST PROPERTY நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலம் ஜங்ஷன்ல இருந்து ஒரு 15 நிமிட பயண தூரத்தில் முழுக்க முழுக்க வீடுகள் நிறைந்த பகுதியில் ஆன் மெயின் ரோட்டில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். அதுவும் 1500 சதுரடியில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே வங்கி கடன் வசதியுடன் வந்திருக்க ஒரு சூப்பரான தனி வீடு. இந்த வீட்டில் பண்ணியிருக்க interior work, cupboard work, model kitchen எல்லாமே ஒரு ஹைலைட்டான விஷயமா அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் வந்து living area, kitchen, bedroom, car parking எல்லாமே நல்லா ஸ்பேசிஸாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடியோ கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். இது மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் ரொம்ப முக்கியம். இந்த வீட்டினுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் இதுதான். ஒரு மல்டி கலர் காம்பினேஷனில் பர்குலர் டிசைனில் ஒரு அழகான எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பெரிய மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க, ஃபோல்டபுள் டைப்பில். மெயின் கேட் கிராஸ் பண்ணி உள்ளே என்டர்டான ஒரு ஸ்பேசிஸான கார் பார்க்கிங் ஏரியா நம்மளுக்கு கிடைக்கிது. இந்த வீடு எப்படி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, கிழக்கு திசை பார்த்த மாதிரி மனையில் மெயின் டோரும் கிழக்கு திசை பார்த்த மாதிரியே கொடுத்துருக்காங்க, பியூர் டீ குட்டில். இந்த வீடு அமைஞ்சிருக்க லேண்டோடைய மொத்த பரப்பளவு 1500 சதுரடி. அதில் 1400 சதுரடியில் 2 BHK கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் கிராஸ் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே ஒரு காம்பேக்டான சிட் அவுட் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து லிவிங் ஏரியா கனெக்ட் ஆகுது. லிவிங் ஏரியா நல்லா தாராளமாக ஸ்பேசிஸாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. 15.5க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஏரியாவில் ஒன் சைடு வால் ஃபுல்லாகவே ஒரு அழகான டிவி கேபினெட் கொடுத்துருக்காங்க, ஒயிட் அண்ட் ப்ரௌன் கலர் காம்பினேஷனில். லிவிங் ஏரியாவும் சிட் அவுட் ஏரியாவும் பிரித்து காமிக்கிற மாதிரி ஒரு ஷோகேஸ் யூனிட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சீலிங் ஃபுல்லாகவே பாக்ஸ் டைப்பில் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி அதில் லைட் செட்டிங்கோட கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ஒரு நல்ல ஒரு கிராண்டான லுக்காக இருக்குது. காற்றோட்டத்துக்கும் வெளிச்சத்துக்கும் தகுந்த மாதிரி ரெண்டு பெரிய விண்டோ லிவிங் ஏரியாவில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பூஜை ரூம். பூஜை ரூம் நல்லா ஸ்பேசிஸாகவே கொடுத்துருக்காங்க. உள்ளேயே போய் உங்களுக்கு 5 பேர் நின்று சாமி கும்பிட்ற அளவுக்கு தாராளமாக கொடுத்துருக்காங்க. பூஜை ரூம் வந்து நம்ம உள்ளே என்ட்ராகிறத வடக்கு பார்த்த மாதிரி, ஆனால் உள்ளே வந்து சாமியோட ஃபேஸ் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது கிச்சன். ஃபுல்லி மாடல் கிச்சனாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் அண்ட் டைனிங் ஏரியா அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. பிங்க் கலர் ஒயிட் கலர் காம்பினேஷனில் மாடல் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சனில் base cabinet, overhead cabinet, loft cupboard எல்லாமே அதிகப்படியாக கொடுத்துருக்காங்க. எல் ஷேப்பில் ஃபுல்லாகவே லாஃப்ட் ஃபுல்லாகவே கவர் பண்ண மாதிரி லாஃப்ட் கபோர்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டைனிங் ஏரியாவில் ஸ்டோரேஜ் கேபினெட்டும் கொடுத்துருக்காங்க. ஒரு வாஷ் பேசின் ஏரியா, ஃபிட்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு பெருவேர் பிராண்டில் கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டுடைய ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம். 10க்கு 16ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்கு ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூம்லேயும் உங்களுக்கு கபோர்டு, வார்ட்ரூஃப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வித் உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டோட கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் டேபிளும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு இது வந்து அட்டாச்சு பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பாத்ரூமில் சீலிங் எட்ஜு வரைக்குமே டைல்ஸ் வந்து நல்லா குவாலிட்டியாக லே பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு டிசைனை கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது செகண்ட் பெட்ரூம். 10க்கு 11ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்க செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூம்லேயும் கபோர்ட், வார்ட்ரூஃப் எல்லாம் கொடுத்துருக்காங்க வித் ட்ரெஸ்ஸிங் யூனிட்டோட. இந்த பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் அமைஞ்சிருக்கு. இதுவும் உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப் தான். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் சேலம் ஜங்ஷன்லேருந்து மேக்ஸிமம் 15 நிமிட தூரத்தில் வந்து ரீச் ஆக முடியும். அதனால ரயில்வே ஸ்டாப்ஸ் உங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து செட் ஆகும். ஸ்டேர் கேஸ் கீழே ஒரு சர்வீஸ் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறக்கான ஸ்டேர் கேஸ் வெளியிலேயே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க விசிட் பண்ணுங்கள். Thank you.